Hi எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Takkaru Samayal. நாம் எல்லாரும் பலாப்பழத்தை விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு பலாக்கொட்டையை விரும்பி சாப்பிட்றதே இல்லை. ஆனால் பலாப்பழத்தில் எவ்வளோ சத்துக்கள் இருக்கோ அதுக்கு ஈக்குவலான சத்துக்கள் பலாக்கொட்டையிலையுமே இருக்குது. இந்த பலாக்கொட்டை யூஸ் பண்ணி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, அப்பம், சாப்பாடு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே சூட் ஆகிற மாதிரி ஒரு டேஸ்டான பலாக்கொட்டை பூண்டு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குக்கரில் பலாக்கொட்டை போட்டுட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். பலாக்கொட்டை வேகட்டும். சுண்டல் பட்டாணி வேகிற அளவுக்கு தான் இதுவும் டைம் எடுத்துக்கும். ஒரு நாலஞ்சு விசில் விட்டுக்கலாம். அடுத்து குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் உளுந்து, கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது கூட ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்து ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூட பதினஞ்சுலேருந்து இருபது பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட மூணு தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். அப்போ தான் தக்காளி சீக்கிரம் வதங்கும். தக்காளி நல்லா வதங்கட்டும். இந்த கேப்பில் நாம் சின்ன சைஸ் தேங்காயில் அரை மூடி அளவு தேங்காய் சில்லு எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கையளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். இந்த மூணு பொருளையுமே நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சாச்சு. இதை ஒரு வடிகட்டியில் ஊற்றி வடிகட்டி பால் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் கிடச்சிருக்கு. இருக்கட்டும். தக்காளி வதங்கிருச்சான்னு பார்க்கலாம். தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வதங்கி வந்துருச்சு. லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். மூணு ஸ்பூன் வீட்டு மசாலா பொடி சேர்த்துக்கலாம். நீங்கள் கறி மசாலா பொடி சேர்த்தணுன்னா சேர்த்துக்கோங்க, இன்னுமே குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். மசால் பொடியோட பச்சை வாசலாக போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து இது கூட அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து இது கூட ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு கெட்டியாக வேணும்னா தண்ணி அளவு கம்மியாக சேர்த்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் நீர்க்க வேணும்னா தண்ணி கொஞ்சம் ஏற சேர்த்துக்கலாம். குழம்பு கொதிக்கட்டும். இந்த கேப்பில் நாம் பலாக்கொட்டை வெந்துருச்சான்னு பார்க்கலாம்.
பலாக்கொட்டை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணியை வடித்து எடுத்துடலாம். அடுத்து பலாக்கொட்டையில் இருக்க தோலை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். பலாக்கொட்டையை வேக வச்சுட்டு தோலை உரிச்சிங்கன்னா தோல் நல்லா உறிஞ்சு வரும். இல்லைன்னா தோலை உரிச்சிட்டு கூட வேக வைக்கலாம். அப்படி தோலை உரிக்க வரலன்னா கத்தி வச்சு இந்த மாதிரி கீறி விட்டுட்டு கூட தோலை உரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் எப்போ பலாப்பழம் சாப்பிட்டாலும் பலாக்கொட்டையை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி குழம்பா வச்சு சாப்பிடுங்க. பலாக்கொட்டையில் குழம்பு மட்டும் இல்லை, பொரியல், அவியல், சாம்பார் இந்த மாதிரி நிறையா ரெசிபிஸ் பண்ணலாம். எல்லா பலாக்கொட்டையுமே உரிச்சு எடுத்தாச்சு. குழம்பும் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இந்த குழம்புல பலாக்கொட்டையெல்லாம் போட்டுக்கலாம். குழம்பு கூட பலாக்கொட்டை நல்லா செட் ஆகட்டும். இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். எண்ணெய் நல்லா மிதந்து வந்துருச்சு. குழம்பு நல்லா வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் பலாக்கொட்டை பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் இன்னைக்கு இட்லி கூட இந்த குழம்பு வச்சு சாப்பிட்றேன். இட்லிக்கு இந்த குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லிக்கு மட்டும் இல்லை, தோசை, சப்பாத்தி, அப்பம், சாப்பாடு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இது செம்மையாக சூட் ஆகும். எப்போ நீங்கள் பலாப்பழம் சாப்பிட்டாலும் பலாக்கொட்டையை வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.